நானே நன்னே தன்னே நன்னானே தானே நன்னானே.
ஊருக்கு மேற்கிழக்க மேற்கிழக்க எம்மா மேற்கிழக்க அம்மா கத்தூரு வேப்பங்கன்னு தன்னே நன்னானே தானே நன்னானே.
தன்னானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே தன்னே நன்னானே தானே நன்னானே.
அட பூனுக்கு வேணுமுன்னு வேணுமுன்னு எம்மா வேணுமுன்னு அங்க சுத்துறாக லட்சம் பேரு தன்னே நன்னானே தானே நன்னானே.
நானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே தன்னே நன்னானே தானே நன்னானே.
வாகன ஆலமரம் எம்மா ஆலமரம் அம்மா ஆலமரம் அதுல விழுது பதினாயிரம் தன்னே நன்னானே தானே நன்னானே.
நானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே தானே நன்னானே தானே நன்னானே.
அடி பூதாரம் பூவையடி அம்மா பூவையடி அம்மா பூவையடி அது பொழுதிருக்க பூத்த ஊர் தன்னே நன்னானே தானே நன்னானே.
நானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே தன்னே நன்னானே தானே நன்னானே.
அந்த நதியத்த பூனால பூனால அம்மா பூனால நான் ஒரு நான் பேச்சு கேட்டேன் தன்னே நன்னானே தானே நன்னானே.
நானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே தானே நன்னானே தானே நன்னானே.
ஏ தன்னானே நானே நன்னே தானே நன்னே அம்மா தானே நன்னே ஏ தானே நன்னே நானே நன்னே தன்னே நன்னானே தானே நன்னானே.
நானே நானே நன்னே நானே நன்னே நானே நானே நன்னே தன்னே நன்னானே நானே.
அடி சீரான செண்பகமே அடி செண்பகமே அடி செண்பகமே நீ சொன்னதெல்லாம் நம்புனே தன்னே நன்னானே தானே நன்னானே.
நானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னானே.
ஏ வாகன ஆலமரம் எம்மா ஆலமரம் அம்மா ஆலமரம் அதுல விழுது பதினாயிரம் தன்னே நன்னானே தானே நன்னானே.
நானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே தன்னே நன்னானே
கீழே அஞ்சரளி அம்மா அஞ்சரளி அம்மா அஞ்சரளி ஏத்த மக வச்சரளி தன்னே நன்னானே தானே நன்னானே.
நானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே தானே நன்னானே தானே நன்னானே.
அது காக்கிதில பூக்குதில அம்மா பூக்குதில அம்மா பூக்குதில அது சரியா போக வச்சரளி தன்னே நன்னானே தானே நன்னானே.
அடி காய்க்குதில்ல பூக்குதில்ல பூக்குதில்ல அடி பூக்குதில்ல இந்த கல்யாண வச்சரலி தன்னே நானே நானே நானே.
வாகன ஆலமரம் ஆலமரம் எம்மா ஆலமரம் அதுல விழுது பதினாயிரம் தன்னே நன்னானே தானே நன்னானே.
ஏய் அடி தன்னானே நானே நன்னே நானே நன்னே அடி நானே நன்னே அடி நானே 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 நானே.
ஆலம்பட்ட ஆலம்பட்ட அம்மா ஆலம்பட்ட நான் ஒடிப்பட்ட ஒன்னாலதான் தன்னே நன்னானே தானே நன்னானே.
ஏய் ஏய் நானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே தன்னே நானே நானே நானே.
புளியம்பட்ட புளியம்பட்ட அம்மா புளியம்பட்ட அம்மா புளியம்பட்ட போட போற முதுகுலதான் தன்னே நன்னானே தானே நன்னானே.
அது தன்னானே நானே நன்னே நானே நன்னே அது நானே நன்னே அது தன்னே நன்னே நானே நன்னே தன்னே நன்னே நானே நானே.
வார வாசலடி அம்மா வாசலடி அம்மா வாசலடி அது யானை போகும் வீதியடி தன்னே நன்னானே தானே நன்னானே.
நானே நானே நன்னே நானே நன்னே அது நானே நன்னே அது தன்னே நன்னே நானே நன்னே தன்னே நானே நானே நானே.
யானையோட யானையோட நீ வந்தயம்மா போட வந்த தன்னே நன்னானே தானே நன்னானே.
நானே நானே நன்னே நானே நன்னே அது நானே நன்னே அதே தன்னே நன்னே நானே நன்னே தன்னே நானே நானே நானே.
கொட்டாத. மண்ணலாகி மேலாசிமே மேலாசிமே அம்மா.